சென்னையில் 10 மேம்பாலங்களோடு 3 ஜங்ஷனில் 4 ஜங்ஷனில் பாலம் கட்டினாங்க திமுக ஆட்சி காலத்தில். கிண்டி கத்திப்பாரா, கோயம்பேடு, பாடி, மாதவரம் எல்லாம் கட்டினாங்க. இந்த கோயம்பேடு ஜங்ஷனில் விஜயகாந்த் அவர்களுடைய திருமண மண்டபம் இடிக்கப்பட வேண்டும் என்று அந்த மேம்பால ஸ்கீமில் வந்தது. உடனே முதலமைச்சர் கலைஞரை விஜயகாந்த் சந்தித்தார். அவர் விஜயகாந்துடைய திருமண மண்டபத்தை இடிக்காத வகையில் ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன் பாருங்கன்ட்டார். இவர் இதற்கு தான் வரப்போகிறார்னு முன்கூட்டியே தெரிவித்ததால் டிஆர் பாலு அங்கே இருக்கார். அவர் தான் மத்திய தரை வழி போக்குவரத்து துறை அமைச்சர் டிஆர் பாலு. என்ன சொல்கிறாருன்னா, விஜயகாந்துக்காக ஸ்கீமை மாற்றினோம்னா வெளியே தெரிஞ்சிடும். அப்போ ஒவ்வொரு பிரிட்ஜு கட்டுறதுலையும் ஒரு யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்களுக்காக விட்டு கொடுக்க முடியுமா? இந்த விஷயம் தெரிந்த உடனே உளவுத்துறை அவர்களுடைய கட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்து விட்டார். கட்சி ஆரம்பித்து விட்டதால் அவருடைய மண்டபம் இடிபடாமல் பிரிட்ஜு கட்டினால் நமக்கு வந்து ஓரளவு சப்போர்ட்டாக இருப்பார், ஜெயலலிதாவை எதிர்ப்பார் அப்படின்னு சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குது. கலைஞர் கேட்குறார் டிஆர் பாலுக்கிட்ட, என்னப்பா அப்படி மாற்றி கட்டலாம். டிஆர் பாலு ஒத்துக்கவே இல்லை. நேஷ்னல் ஹைவேஸ் அத்தாரிட்டிலாம் தப்பாக நினைப்பாங்க. அப்புறம் கிண்டி கத்திப்பாறாவில் ஒருத்தன் கேஸ் போடுவான், பாடி பிரிட்ஜில் ஒருத்தன் கேஸ் போடுவான், மாதவரம் பிரிட்ஜில் கேஸ் போடுவான், ஒவ்வொருத்தருக்காக ஸ்கீமை மாற்ற முடியுமான்னு கலைஞர் விட்டுட்டார். அந்த திருமண மண்டபத்தை இடித்ததால் தான் விஜயகாந்த் ரொம்ப உஷ்ணப்பட்டார், கோவப்பட்டார். அவர் உழைச்சி சம்பாரிச்ச இடம் தான். ஆனால் அவரும் ஒரு அரசியல் தலைவர், அவர் ஒரு எத்தனையோ பொது தொண்டுகளை செய்தவர். தன்னுடைய மண்டபம் ஒரு பொது நோக்கிற்காக இடிக்கப்படுகிறது என்பதை விஜயகாந்தை ஏற்கவில்லை. யாரு?